நண்பர்களே, இன்றைக்கி மத்தியானம் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் பார்த்து பெரிய பெரிய நான்வெஜ்ஜாக இருக்க முடியும். அதுவே நண்பர்களே இல்லை. கொஞ்சம் வருத்தமான செய்தி என்னென்னா புளிக்குழம்பு தான். நம்ம வீடியோக்காண்டி ஸ்பெஷலாக எடுத்து பண்ணுறதில்ல. நம்ம வீட்டில் என்ன சமையலோ அதை மட்டும் தான் எடுத்து வீடியோ பண்ணுறது. முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா தள்ளி விட்டு போயிருங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே. அந்த வீடியோ போகிற அனைவரும் நல்லா இருக்கணும். உங்களை காக்கா பிடிக்கிறதுக்காக சொல்கிறேன், உண்மையிலேயே இதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம வீட்டில் என்ன சாப்பாடோ அதுதான் டெய்லி வீடியோ. இது வந்து கோவக்காய் பொரியல், இது வந்து புளிக்குழம்பு. அதாவது கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம்லாம் போட்ட புளிக்குழம்பு. இது அப்பளம், அப்பளம் மோதிர அப்பளப்பு. இது கோவக்காய் வந்து உண்மையிலேயே நண்பர்களே சுகருக்கு அவ்வளோ ஒரு நல்லது. சரி, நம்ம வேட்டையை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. நமக்கு எப்பயுமே ஒரு ஸ்டைல் இருக்கு. ஊற்றி முடிச்சோன்னா ஒரு நக்கு. உண்மையிலே செம்ம வேறு லெவல் டேஸ்ட் நண்பர்களா. இது பார்த்தீங்கன்னா மாங்காய். நண்பர்களே, மீசை நல்லா இருக்கா? கெட்ட பெப்பர் இருக்கு. எல்லாம் உங்களுக்காக நண்பர்களே கெட்டப் மாற்றி மாற்றி வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் சப்போர்ட் வர்ற மாதிரி ஒன்றும் தெரியலை. பாப்பா தொடர்ந்து முயற்சிப்போம், கண்டிப்பாக ஒரு நாள் சப்போர்ட் வரும். நண்பர்களா, உங்களுக்காக மீசை இப்படி வச்சுருக்கேன். ஆனால் சிரிங்க, நீங்கள் என்னை பார்த்து நல்லா சிரிப்பீங்க. ஒரு முகத்தில் நான் செந்தில் மாதிரியே இருப்பேன் நண்பர்களே.
கத்திரிக்காய் முழுசாக போட்டுருக்கா. அடடா, நண்பர்களா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கரோ, சப்கரோ, அப்புறம் என்ன ஷேர் கரோ. Thank you நண்பர்களா. மேடம் மேடம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சதா சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு உண்மையிலேயே. எனக்கு இந்த லெவலுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு யா நான் நினச்சி கூட பார்க்கல. உண்மையிலே அருமையான சப்போர்ட் பப்ளிக்கில் எனக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி. தொடர்ந்து நானும் பல கெட்ட போட்டு தான் வீடியோ பண்ணுவேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே மக்களே, ஓகே. குழந்தை செல்வங்கள்லாம் வெயிலுக்கு வெளியே போகாமல் வீட்டுக்குள்ளேயே இருங்க, பத்திரமா இருங்க. அப்புறம் பைக்கில் போகிற நண்பர்கள் ஹெல்மெட்டு போட்டு போங்க. நான் சொல்லக்கூடிய அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, ஹெல்மெட்டு போட்டு போங்க. ஏன்னா உயிர் பாதுகாப்பு தான் நல்லது. ஓகே நண்பர்களே, தொடர்ந்து சப்போர்ட் பண்ண ஆதரவு பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் உங்களை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani என்றது மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். Bye bye, see you, tata.